Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்குள் பிரச்சனைகள் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நொந்து கொள்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உலகம் முழுவதும் இறைவன் நிறைந்திருக்கிறார். அதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். என்றுமே இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. கவலைப்படாதே. நீ வணங்கும் தெய்வம் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது, உன்னை காத்து கொண்டு தான் இருக்கிறது. இது சத்தியமான உண்மை. தாயாக நான் உன்னை காப்பேன். எங்கும் நிறைந்திருக்கும் காட்சி போல நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் இருப்பேன். ஆனால் நீ என்னை பார்த்திருக்க மாட்டாய், ஆனால் உணர்ந்திருப்பாய். என்னை காற்றாய் உணர்ந்து உணர முடியும், பார்க்க முடியுமா? அதுபோலத்தான் இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் அந்த இறைவனையும் பார்க்க முடியும். நீ நிறைய உணர்ந்திருப்பாய். நான் கொடுக்கும் வாக்கியமே நிறைய கேட்டிருப்பாய். உனக்காக இறை சக்தியின் ஈர்ப்பு சக்தி நீ உணர்கிறாய். இந்த சக்தி உன்னை காக்கும். நீ என் சன்னதிக்குள் நுழையும் பொழுது உன் தாய் வீட்டுக்குள் நுழைவது போல் உனக்கு தோன்றும். என்னை சாயப்பா சாயப்பா என்று நீ அழைக்கிறாய். நீ அழைக்கும் பொழுது நான் சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா? உன்னையும் சேர்த்து நீயும் என் குழந்தைதான். உனக்கு ஒன்று தெரியாது, தெரிந்து கொள். நீ வழங்கும் இந்த சாய் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். நீ அழுவதையும் பார்த்து சந்தோஷப்பட மாட்டேன். உனக்கு ஆறுதலாக இருப்பேன். அப்பா மடியில் சாய்ந்து, அப்பா வருந்தாதே கலங்காதே, என்னை நீ நிச்சயம் பார்ப்பாய். உன் குழந்தையாக அவளும் மழலையின் உருவத்தில் நான் இருப்பேன். உன் இல்லத்தில் முழுவதும் சுற்றி கொண்டே இருப்பேன். உன் மனதிலும் இருப்பேன். இந்த சாய் உன் இல்லத்திலும் வாசம் செய்து கொண்டு தான் உள்ளேன். உன் மனக்குழப்பத்தை இல்லாமல் செய்யப் போகிறேன். அமைதியாக சந்தோஷமாக இரு. உன் சந்தோஷம் நிலைத்திருக்கும். உன் நெற்றியில் உள்ள குங்குமம் நிலைத்து நிற்கும். இந்த சாய் ஆசீர்வதிக்கின்றேன். உன் குடும்பத்தை பாதுகாப்பது என் பொறுப்பு. அதனால் நீ தைரியமாக இரு. உன் குடும்பத்திற்கு நான் துணையாக இருந்து உன்னை நான் பக்க துணையாக உன்னை அரவணைத்து உனக்கான வேண்டுதல்களை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருகின்றேன். உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.